மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு ஆஃப் குட், ஒரு ஆஃப் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புடைய மாதம். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் இந்த மாதத்தினை ஆளுமை செய்கின்ற அமைப்புகளில் பலம் பெறுறாங்க. ஆனால் சூரியனினுடைய அமர்வு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. சுக்கிரனுடைய அமர்வு உங்களுக்கு நன்றாக உண்டு. ஆக ஒரு பாதி நன்மையும் ஒரு பாதி கவனமாக இருக்கணுமும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் இந்த மாதம் உண்டு. சரி, நன்மை என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கல்யாணத்துக்காக யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது கல்யாண முயற்சிகள் ப்ராசஸ்லாம் போய்கிட்டு இருக்கோ அவர்கள் அனைவருக்கும் இந்த ஜனவரி மாதம் திருமணத்திற்கான அமைப்புகள் வலுவாக உண்டு. வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிட்டும். வேலைக்கான அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும். ஒரு சிலருக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். ஆக மொத்தத்தில் வேலை வாய்ப்பு உண்டு. அதேபோல் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வருமான ரீதியாக நல்ல நகர்வும் உண்டு. ப்ளஸ் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ உறுதியாக உண்டு. ரெண்டாவது, உங்களுக்கு சரின்னு ஒரு விஷயம் தோணுனா செய்யுங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு சரியில்லைன்னு தோணும் போது அது ஆயிரத்தெட்டு நலன்களை, நன்மைகளை, உயரங்களை, ஏற்றங்களை நமக்கு தந்தாலும் அதை தூக்கி தூரம் வச்சுட்டு வேலையை பார்க்கறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற சில செயல்களால் உங்களுக்கு அவப்பெயரோ சிறு அவமானத்தையோ ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. குறிப்பாக குடும்பத்துக்குள்ள நிறைய நடக்கும். அதனால் அன்பு நண்பர்களே, தேவையில்லாத விஷயங்களில் போயிட்டு மூக்க நுழைக்கிறது, தலையிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்வது ஏற்றம். இப்போ நான் சொன்ன ஒரு ஆறு ஏழு ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்கேன், அப்படியே நடக்கும்னு கிடையாது. அதில் ரெண்டு மூணு நடந்தாலே பெரிய விஷயம். ஆனால் உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக நகரணும். ஏன்னா தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம். இந்த தசாபுக்திகள் ஏதேனும் ஒன்று நடக்குதுன்னா நெகட்டிவான பலன்களை தரப்போகுதுன்னு அர்த்தம். இது இல்லாமல் எந்த தசாபுக்தி நடந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஜனவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த முதல் மாதத்தினுடைய பலன் இது. மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு ஆஃப் குட், ஒரு ஆஃப் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புடைய மாதம். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் இந்த மாதத்தினை ஆளுமை செய்கின்ற அமைப்புகளில் பலம் பெறுறாங்க. ஆனால் சூரியனினுடைய அமர்வு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை.
சுக்கிரனுடைய அமர்வு உங்களுக்கு நன்றாக உண்டு. ஆக ஒரு பாதி நன்மையும் ஒரு பாதி கவனமாக இருக்கணுமும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் இந்த மாதம் உண்டு. சரி, நன்மை என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கல்யாணத்துக்காக யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது கல்யாண முயற்சிகள் ப்ராசஸ்லாம் போய்கிட்டு இருக்கோ அவர்கள் அனைவருக்கும் இந்த ஜனவரி மாதம் திருமணத்திற்கான அமைப்புகள் வலுவாக உண்டு. உங்கள் ஜாதக தசாபுக்திப்படியும் அந்த அமைப்பு இருந்ததுன்னா உறுதியாக கல்யாணம் முடிச்சிடும். இது ஒரு அமைப்பு. ஆக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச் சிறந்த காலம் இது. இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவுகளில் இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள், தொந்தரவுகள் அனைத்தும் குறையும் ஓரளவுக்கு. இப்போ நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாமே முதல் ரெண்டு வாரத்தில் நீங்கள் வலுவாக எடுத்துக்கணும். ஒரு இருபது தேதி வரைக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகுல இருந்தால் கொஞ்சம் நெகட்டிவ் பலன்கள், இருபது தேதி வரைக்கும் நல்லாவே இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக படிப்படியாக குறையும். புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் இல்லாமல் தடைபட்டிருந்தவர்களுக்கு கூட அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்று கொடுப்பது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு சிலர் இதில் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அவங்களுக்கு அந்த மருத்துவ உதவிக்கு பிறகு உறுதியாக குழந்தை பாக்கியம் உண்டுங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். உறுதியாக குழந்தை பாக்கியம் உண்டுங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்று தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிட்டும். வேலைக்கான அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும். ஒரு சிலருக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். ஆக மொத்தத்தில் வேலை வாய்ப்பு உண்டு. அதே போல் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வருமான ரீதியாக நல்ல நகர்வும் உண்டு. பிளஸ் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ உறுதியாக உண்டு இந்த காலகட்டத்தில். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுதனை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே போல் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட காரியம் அனைத்திலும் மேன்மையான மேன்மையான ஏற்றங்கள் உண்டு.
கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய புழக்கம் உண்டு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைகின்ற நிலை உண்டு. அப்போது கடன் சுமைகளை எல்லாம் மடமடன் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பின்னாடி அந்த பத்து நாளில் கொஞ்சம் மீண்டும் தொந்தரவு வரும், அதை அங்கே சொல்கிறேன் பின்னாடி. இருந்தாலும் முதல் இருபது நாளில் நல்ல வருமானம் வரும். பெண்டிங்கில் இருக்கிற கடன் தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் குறைப்பீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பெண்களுக்கு ஆபரண சேர்க்கைகள், இந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான பெரிய பெரிய செலவு மிகுந்த பொருட்சேர்க்கைகளுக்கான அமைப்புகள் உண்டு. சொகுசு வாழ்க்கைக்கு தேவையான பொருட்சேர்க்கைகளை ஒரு சிலர் அடைவீர்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த காதல் அமைப்புகள் கைகூடி வரும். மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காதல் அமைப்புகள் ஒரு சிலருக்கு கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகர்வு காணப்படும் மகர ராசி நேயர்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பு. கையில் நாலு காசு வருமானம் நன்றாகவே இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறைஞ்சி பரவாயில்லைங்கிற அளவுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் வயதான மகர ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கான முன்னேற்றங்களை கண்டு மனமகிழ்வுகளை பெறுவீர்கள். இதெல்லாம் நன்மை. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக இருந்து அந்த இழுபறிகள் எல்லாம் குறைந்து பரவாயில்லைங்கிற அளவுக்கு முன்னேற்றம் பூர்வீக சொத்து பிரச்சனைகள்ல கிட்டும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களே கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உண்டு நண்பர்களே. இதெல்லாம் ஒரு ஏற்றத்தை தருகின்ற அமைப்புகள். எங்க கவனமா இருக்கணும்? மூன்று விஷயம். அதுவும் இந்த கவனமா இருக்கணுங்கிறது எப்படின்னா இருபதாம் தேதிக்கு பிறகுல இருந்து தான். அந்த கடைசி டென் டேஸ், இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாள் கொஞ்சம் கெடுபலன்களை அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதம் உண்டுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதுல முதல் அமைப்பாக அதுல முதல் அமைப்பாக என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உடல்நிலை தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படும். ஹெல்த்தில் தேவையில்லாத உடல்நிலை தொந்தரவுகளில் சிக்கிறதுக்கான அமைப்புண்டு. கூடுமானம் வரையிலும் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தி கூட்டிட்டு போகிறது நல்லது. ரெண்டாவது, உங்களுக்கு சரின்னு ஒரு விஷயம் தோணுனா செய்யுங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு. சரியில்லைன்னு தோணும் போது அது ஆயிரத்தெட்டு நலன்களை, நன்மைகளை, உயரங்களை, ஏற்றங்களை நமக்கு தந்தாலும் அதை தூக்கி தூரம் வச்சுட்டு வேலையை பார்க்கறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற சில செயல்களால் உங்களுக்கு அவப்பெயரோ சிறு அவமானத்தையோ ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. குறிப்பாக குடும்பத்துக்குள்ள நிறைய நடக்கும்.
அதனால் அன்பு நண்பர்களே, தேவையில்லாத விஷயங்களில் போயிட்டு மூக்க நுழைக்கிறது, தலையிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்வது ஏற்றம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சிறு குறு சில்லறை வணிகர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தொழில் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக கராராக வாங்கிடணும் பணத்தை. இந்த ஒரு வாரம் சேர்த்து தரேன், பத்து நாள் சேர்த்து தரேன்னா இழுக்கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பேமெண்ட் உங்கள் கை கடிக்கிற நேரத்தில் பணம் வந்து சேராது. அதனால் பொருள் கொடுக்குறீங்கன்னா பணம் வாங்குறது நல்லது. பணம் பணத்தை விட்டுட்டு பொருளை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ஒன்றா சேர்ந்து தரேன்னா அவர் டிமிக் கொடுத்துட்டு ஏமாற்றிட்டே இருப்பார். அடுத்த வாரம் பார், அதுக்கு அடுத்த மாதம் பார், இழுக்கடிப்பார் பண நெருக்கடிகளில். அதை ஒன்று பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயங்கள்லையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இந்த பேராசைப்பட்டு எதிரையும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுற விஷயம் மட்டும் வேண்டாம். சரிங்களா? இதுல இருந்து நீங்கள் தற்காத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஆக அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம சொன்ன எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். இப்போ நான் சொன்ன ஒரு ஆறு ஏழு ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்கேன்னா அப்படியே நடக்கும்னு கிடையாது. அதில் ரெண்டு மூணு நடந்தாலே பெரிய விஷயம். ஆனால் உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக நகரணும். ஏன்னா தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம். இந்த தசாபுக்திகள் ஏதேனும் ஒன்று நடக்குதுன்னா நெகட்டிவான பலன்களை தரப்போகுதுன்னு அர்த்தம். இது இல்லாமல் எந்த தசாபுக்தி நடந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. முதல் இருபது நாள் நல்லாவே இருக்குது, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற்றுருவீங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றத்தை வழங்கட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.